Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஹலோ மக்களே, மக்களோட ஆதரவு அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் Soundaryaவோட ஆட்டிடியூட் வந்து கம்ப்ளீட்டாக மாறின மாதிரி தான் தெரியுது. ஓவராக கொஞ்சம் திமிரு காட்டுறாங்கன்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது இந்த எபிசோடில் பார்க்குறப்போ. Because Sachana கிட்ட அவங்க பேசுகிற விதமாக இருக்கட்டும், அவங்க நடந்துக்கிற ஆட்டிடியூட் அண்ட் பிஹேவியர் எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு டே பை டே. அவங்க சீக்கிரமாக எலிமினேட் ஆகி வெளியே போயிட்டா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனா அவங்க கேரக்டரை மாற்றிக்கணும். Because அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஃபேம் இருக்குது, அப்படியே வெளியே போயிட்டாங்கன்னா, இல்லை அட்லீஸ்ட் அவங்க கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்கன்னா it will be good. அதே தான் இன்றைக்கி ரயான்மே சொல்லியிருந்தாங்க, நீ பண்ணுறப்போ ஓகே, பட் மற்றவங்க அதை பண்ணுறப்போ உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டப்போ அவங்களுக்கு அது ரொம்ப ஸ்ட்ரைக் ஆச்சு. அண்ட் அதுவுமே சம்திங் சொல்லி டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கூடிய சீக்கிரம் அவங்க அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸில் ஏதாவது ஒன்று பண்ணலன்னா அவங்களோட ஃபேன் பேஸ் கம்ப்ளீட்டாக போயிடும் and she will be in trouble. Raanav சும்மா விட்டுருந்தாலே எங்கேயோ ஒரு ஓரமாக இருந்திருப்பார். அது இந்த வீக்கோ இல்லை நெக்ஸ்ட் வீக்கோ எலிமினேட் ஆகி போயிட்டு இருப்பார். பட் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் அவரை கார்னர் பண்ண ஆரம்பிச்ச உடனே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் அவருக்கு பயங்கரமான ஓட்ஸ் போட்டு அவரை செகண்ட் பிளேஸ்க்கு மூவ் பண்ணி விட்டுருக்காங்க. Soundaryaக்கு நெக்ஸ்ட் அவர் தான் இருக்கார். சொல்ல முடியாது, அவரோட கேம் பிளே இன்னும் நல்லா இருந்துச்சு, நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா எல்லாருமே பீட் பண்ணிட்டு அந்த ஓட்டிங்கில் அவர் டாப்பில் கூட வந்துருவார். Soundarya அப்படின்னலாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த எபிசோட்குள்ளார சொல்கிறேன், வாங்க போகலாம். மிட் நைட்டில் பாய்ஸ் டீம் வந்து நம்ம நாளைக்கெல்லாம் சாப்பாடு இல்லை, நைட் மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. Because அவங்க க்ராசரிஸ் எடுத்துகிட்டே வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்தாங்க அன்னைக்கு கேம் ஒழுங்காக ப்ளே பண்ணாதனால. அப்போ வந்து தாராள மனசு பண்ணி சாச்சனா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க அரிசி 2 கிளாஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பாக்ஸில், அதாவது கேர்ள்ஸ் டீமில் இருக்க அரிசி கொஞ்சம் 2 கிளாஸ் எடுத்து பாய்ஸ் பாக்ஸில் போட்டு எடுத்து போய் அந்த பக்கம் வச்சிடுறாங்க. அப்போ சாச்சனாவா இதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏதோ பரவாயில்ல. பட் அவங்களுக்கு கேம் வைஸ் அண்ட் மனிதாபிமான அடிப்படையில் ரெண்டுமே வந்து ப்ளஸ் தான். அண்ட் நல்லாவே ஸ்கோர் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. மார்னிங் எந்திரிச்சோடனே Soundarya வந்து புலம்பிட்டு இருக்காங்க. என்னன்னா ரியான் வந்து அவங்க கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாராம். அதனால் போய் ஜெஃப்ரி கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க அண்ட் ஜாக்லின்ட்ட புலம்பிட்டு இருக்காங்க. ஜாக்லின் நல்ல கவுண்டர் கொடுத்தாங்க. நீங்கள் பேசுனதும் எப்போ பேசுனீங்கன்னு தெரில, சண்டை போடுறதும் எப்போன்னு தெரில, சரி ஏதோ நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. அருண் அந்த கேப் போடாமல் உட்காந்துட்டு இருந்தாரு. அப்புறமா பிக் பாஸ் வந்து அருண் அந்த கேப் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு, அதுதானே உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மாஞ்சரி எந்திரிச்சு வந்து அருண் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. என்னன்னா, நாங்கள் வந்து நேற்று இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் அந்த கேப் போடுங்க போடுங்கன்னு, பட் அருண் போடவே இல்லை. அவர் வந்து ஹவுஸ்மேட்ஸ் பேச்சை அண்ட் ரூலை வயலேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுலேருந்து நான் ஒரு ஸ்ட்ரிங்கை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் இருந்த ஒரு ஸ்ட்ரிங்கை பிடுங்கிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங் கான். இன்னும் 4 தான் இருக்குது. அந்த 4மே போயிடுச்சுன்னா அவர் கேப்டன்ஷிப் போயிடும். சரி மாஞ்சாரி ஒன்று சொல்லிட்டாங்களே, நம்மளும் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு Soundarya எந்திரிச்சு வந்து நீங்கள் வந்து கொடுக்குற பனிஷ்மெண்ட்டே சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, இன்னொருத்தர் பண்ண தப்புக்கு வேற ஒருத்தர் எப்படி பனிஷ்மெண்ட் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே தீபக் வந்து இல்லை அதுதாம்மா டாஸ்க் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பிளேட்டை மாற்றிட்டாங்க. இல்லை நான் அதை சொல்லியே முடிக்கல, இன்னும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிளேட்டை மாற்றினாங்க. பட் அந்த பனிஷ்மெண்ட்லாம் சென்சிபிளாக இல்லைன்ற மாதிரி மாற்றி விட்டாங்க. பட் ஹவுஸ்மேட்ஸ் யாருமே கன்வின்ஸ் ஆகலை. ஸோ கம்முன்னு அப்படியே அமைதியாக போய் உட்காந்துட்டாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான இன்டெலிஜென்ஸ் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. இன்டெலிஜென்ஸ் டாஸ்க்காக ஸோ கண்டிப்பாக கேர்ள்ஸ் தான் ஜெயிப்பாங்கன்னு நினச்சிருப்பீங்க. அதுதான் இல்லை, அங்கே ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சு பாய்ஸ் டீம் அதிசயமாக இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் ஸ்லைட் மார்ஜினில் தான். ரியான் வந்து குக்கிங்க்கு போகிறதுக்காக எழுந்திரிச்சு போகிறாரு. அப்போ வந்து பார்டர் கிராஸ் பண்ணி போகணும் இல்லையா, ஸோ அதனால் வந்து பனிஷ்மெண்ட் பண்ணணும், அதாவது ஏதாச்சும் ஒரு டாஸ்க் ஒன்று பண்ணிட்டு தான் போகணும். ஸோ Vishal என்ன டாஸ்க் கொடுக்குறாருன்னா, கேர்ள்ஸ்லாம் ஒரு மாதிரி ஹிப்பில் கை வச்சுட்டு நிற்கணும் ஒரு போஸ்ட்டில் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ரெண்டு பேருமே பேசி தான் முடிவு எடுக்கிறாங்க, ரியான் அண்ட் Vishal ரெண்டு பேரும். ஸோ ரியான் கன்வின்ஸ் ஆயிட்டாரு. அதை போய் கேர்ள்ஸ் டீம் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் குக்கிங்க்கு போகிறேன், ஸோ அது வரைக்கும் நீங்கள் அப்படி பண்ணிட்டு இருங்கன்னு. பட் கேர்ள்ஸ் டீமில் பாதி பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, மீதி பாதி பேர் அது எப்படி நீங்கள் போகிறப்ப நாங்கள் எதுக்கு பண்ணிட்டு இருக்கணுன்ற மாதிரி ஒரு பக்கம் சண்டை ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அது பேச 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 பெருசாகிட்டே போயிட்டே இருக்கு. இதில் என்ன ஆச்சரியம்னா ஜாக்லின் அந்த டாஸ்க்கை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதிசயமாக இருக்குல்ல. அவங்க என்ன ட்ரை பண்ணாங்கன்னு தெரியல. பட் பாய் சொல்கிற பாயிண்ட்லாம் ஓரளவுக்கு ஓகே தான். இருந்தாலுமே இவங்களும் அக்செப்ட் பண்ணிக்க தேவையில்லை. Because அதுதான் கேமே. நீங்கள் அக்செப்ட் பண்ணாமல் அதை டிஃபெண்ட் பண்ணுறது தான் வந்து கேமாக இருக்கும். பட் ஜாக்லின் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, Soundarya அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, வர்ஷினி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. மற்றவங்களாம் ஒரு பக்கம் அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாஞ்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் குக்கிங் போகிறதுக்காக நீங்கள் டாஸ்க் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது, நாங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு அபிப்பிராயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே Vishal, ஆமாம் இப்போ நீங்கள் இப்படி சொல்லுவீங்க, டாஸ்க் பண்ணணும் அபிப்பிராயம் இல்லைன்னு சொல்லுவீங்க, அப்புறம் கோடு இருக்கிறது அபிப்பிராயம் இல்லைன்னா சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கலாய்க்கிற மாதிரியும் பேசுறாரு. பட் அவர் பக்கம் அவர் பேசிட்டு இருக்காரு. ஆர்ஜே ஆனந்தி அந்த ஸ்பாட்ல பேசாமல் வெளியில போயிட்டு இது வந்து பொண்ணுங்களை மார்க் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அன்சிதா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் அதை உள்ளார சபையிலே சொல்லியிருந்திருக்கலாம், பாய்ஸும் புரிஞ்சிருந்திருப்பாங்க. அண்ட் ஸோ that அவங்க வேற டாஸ்காச்சும் மாற்றி கொடுத்துருப்பாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் யோசிச்சிரும் இருந்திருப்பாங்க. அதை தனியாக வந்து வெளியே பாயிண்ட் அவுட் பண்ணி அதை ப்ரொஜெக்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பட் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம எபிசோட் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம் இல்லையா, Soundarya கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டு இருக்காங்கன்னு, அது இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கேர்ள்ஸ் டீம் கிட்ட யார்கிட்டயுமே கன்சல்ட் பண்ணாமல் ஜாக்லின், Soundarya அண்ட் வர்ஷினி வெங்கட் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. Soundarya போயிட்டு பாய்ஸ் டீம் கிட்ட ஓகே நாங்களாம் பண்ண தயார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. அண்ட் இன்னொரு சைடில் சாச்சனா கிட்ட டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது, இது ஓகேவா அக்செப்ட் பண்ணிக்கலாமா என்னன்றது. அதுக்குள்ளே இவங்க பாட்டுக்கு நேராக போய் சொல்லிட்டாங்க. சாச்சனா ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் சாச்சனா கிட்ட பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி உட்காந்துட்டு இருந்த Soundarya ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை இவளுக்கு அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாச்சனா பேசிட்டு இருக்க போயிட்டு காதை முடிக்கிறாங்க. என்ன பிஹேவியரே நமக்கு தெரியவே இல்லை Soundarya பண்றது. ஒருத்தரை வந்து கம்ப்ளீட்டா மார்க் பண்ணி ஒரு மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க Soundarya. சாச்சனா வந்து அவங்கள மரியாதை குறைவா நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. அவங்க இந்த மாதிரி பிஹேவியர்லாம் பண்ணிட்டு இருக்கப்போ அந்த சான்ஸை ஜாக்லின் பயங்கரமா பயன்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். Soundarya நீ பண்றலாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குலாம் அவங்க ஒரு சண்டை பத்திக்கிச்சு. அண்ட் ரியான் சண்டை இங்க இல்லை அங்கம்மா அப்படின்னு சொல்லி அதை டைவர்ட் பண்ணி விடுறாரு. பட் Soundaryaவோட ஆட்டிடியூட் வெரி வெரி வர்ஸ்ட். அதுக்கப்புறமா Soundarya ஜாக்லின் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க, அவ என்கிட்ட மட்டும் இல்லை யார்கிட்டயுமே மரியாதையே கொடுக்கறதில்ல அப்படின்ற மாதிரி. பின்னாடி இருந்து சாச்சனாவே நான்லாம் அப்படி இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அண்ட் நான் இது வரைக்கும் ஒரு டைமாச்சும் உங்கள் பேரையா சொல்லி கூப்பிட்டுருப்பேன் அப்படின்னு, நீ கூப்பிட்ட நீ கூப்பிட்ட அப்படின்னு சின்ன பசங்க சண்டை போடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க Soundarya அண்ட் சாச்சனா. அதுக்கப்புறம் Soundarya என்ன சொல்றாங்கன்னா, நீ இனிமேல் நான் அக்கான்னு மட்டும் தான் கூப்பிடுறேன் அப்படின்றாங்க. நீங்க யார் அதை சொல்றதுக்கு? இந்த கேமுன்றது எல்லாருமே ஈக்குவல் அண்ட் எல்லாருமே ஒன்று தான். அவங்க எல்லாருமே உங்க பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு உரிமை இருக்கு இந்த ஷோவில். பட் நம்ம தமிழ் கல்ச்சர் படி அப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுலன்றதுக்காக ஒரு மரியாதைக்காக தான் அண்ணன் தங்கச்சி அப்பா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர அந்த ஷோவில் எல்லாருமே பேர் சொல்லி கூப்பிடலான்றதான் ஒரு பேசிக் ரூல். அதுதான் டெக்கோரமும் அந்த இடத்துக்கு. இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க, நம்ம உள்ளார போய் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. பவித்ராவை மட்டும் மறந்து விட்டுட்டு போயிடுறாங்க.
பவித்ரா எதுக்கு இருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஓரமாக உட்காந்து அவங்க பாட்டு கத்திட்டு இருக்காங்க. என்னை மட்டும் எப்போவுமே டீலில் விட்டுருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் போய் பேசுங்க, நான் அந்த டிஸ்கஷனில் வரமாட்டேன் அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ கன்சோல் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. அவ்வளோ அடம் பிடிச்சாங்க, அங்கேயே உட்காந்துருக்கலாம். கடைசியாக ஆஃப் பண்ணி அவங்களையும் உள்ளார கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கு எதுக்கு அவ்வளோ பில்டப்பு? கோஐபிபோ டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாய்ஸ்க்கு ஃபுட் இல்லைன்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ் டீம்லேருந்து 3 பேர் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க பிக் பாஸ் கிட்ட. அதுக்கேற்ற மாதிரி அவரும் மிட் நைட்டில் கொஞ்சம் சப்ளைஸ் மட்டும் அனுப்பி விட்டார் பாய்ஸ் டீமுக்கு. So that boys team are very happy. Final nomination free pass task flip the bottle அப்படின்னு ஒரு டாஸ்க்னு வச்சாங்க. என்னன்னா பாட்டில் ஃப்ளிப் பண்ணி நிற்க வைக்கணும். இது சாதாரண டாஸ்க் தானே அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, இன்னொரு டாஸ்க்கும் மிக்ஸ் பண்ணி இதில் போட்டு விட்டாங்க. அப்படி ஃப்ளிப் ஆகி நிற்கலைன்னா அங்கே ஒரு ஜூஸ் ஏதாவது வச்சுருப்பாங்க, அதை நம்ம குடிக்கணும். அது என்ன வேணா இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பாய்ஸ் டீம் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா ஒருத்தர் பாவக்காய் ஜூஸ்ன்றாங்க, இன்னொருத்தர் கபசுர குடிநீர்னாங்க. பாய்ஸ் டீம் கிட்ட எப்பவுமே அந்த ஃபன் ஃபேக்டர் இருந்துட்டு தான் இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை நாமினேஷன் பாஸ் யாருக்கு போகிறதுன்னு செலக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்டஸ்டன்ஸ் யார் அந்த கேமில் விளையாடணும்னு செலக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு மாதிரி ஃபன்னாக ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. பட் கேர்ள்ஸ் டீம் கிட்ட அந்த விஷயம் இல்லவே இல்லை. அந்த டாஸ்க் பற்றி கேர்ள்ஸ் டீம் மாறி மாறி சண்டை போட்டு உள்ளார பேசிகிட்டு இருக்கப்போ பாய்ஸ் டீம் செம்ம ஜாலியாக இருக்காங்க வெளியில். அதுவும் சத்யா, ஜெஃப்ரிலாம் விழுந்து விழுந்து சிரித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அதை. இந்த டாஸ்கில் பாய்ஸ் டீம் எல்லாருமே நல்லா டக் டக்குன்னு போட்டு வந்தாங்க. பட் சிவகுமாருக்கு மட்டும் அது கண்ட்ரோல்டாக வரவே இல்லை. அவருக்கு இந்த டாஸ்க் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் கண்ட்ரோலில் அவரே இல்லவே இல்லை. அதே மாதிரி தான் அந்த பக்கம் பவித்ராலையும் போடவே முடியல. ஸோ அவங்க நிறைய ஜூஸ் குடிச்சிட்டாங்கன்றதுக்காக பிக் பாஸ் அவங்கள நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வர சொல்கிறாங்க. அதுலேயுமே கேர்ள்ஸ் டீமில் தர்ஷிகா வந்து ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி முடியல, அதனால ஸ்வாப் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் ரீப்ளேஸ் பண்ணுறாரு சிவகுமாரை, அண்ட் Soundarya ரீப்ளேஸ் பண்ணுறாங்க பவித்ராவை. அண்ட் முத்துக்குமரன் பற்றி சொல்ல வேணும், அவர் டக்குன்னு போட்டு ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அண்ட் அந்த குடித்த ஜூஸ் எல்லாத்துக்குமே பவித்ரா வாமிட் எடுத்து அழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வரவே மாட்டிருக்கு, நான் தூக்கி போட்டால் கூட நிற்கவே மாட்டிருக்கு அப்படின்னு சின்ன பசங்க மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின் அதுக்கு ஆறுதல் சொல்லி வேற கூட்டு போகிறாங்க. பரவாயில்ல விடு, நீ தான் வின்னர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி, நீ ஜெயிக்கலாம் வேற யார் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக மோட்டிவேஷன் கொடுத்து கூட்டு போகிறாங்க. பட் இருந்தாலுமே தோத்துட்டாங்க. இந்த டாஸ்க்கை பாய்ஸ் டீம் ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சிட்ட அப்புறமா முத்து ராணவ ஜான்சன் மாதிரி தூக்கி போட்டு எல்லாம் கத்தி செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா இருந்துச்சு பார்க்குறது. நெக்ஸ்ட் கம்ப்ளைண்ட் அருண் மேலே ஒன்று வருது. என்னன்னா ஆனந்தி வந்து காலையில் சாப்பாடுக்காக எங்களை ரொம்ப வெயிட் பண்ண வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஸ்ட்ரிங்கை பிடுங்கிடுறாங்க. வீக்கெண்ட் ஆயிடுச்சு இல்லையா, so best and worst select பண்ணணும். பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக வந்து விஜய் விஷால் அண்ட் மாஞ்சரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. விஜய் விஷால் வந்து என்ன பண்ணாருன்னு நமக்கு பெருசாக தெரியல, பட் மெஜாரிட்டியாக அவரை தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வேர்ஸ்ட் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் வந்து வர்ஷினி வெங்கட் தான் வந்திருப்பாங்க. அண்ட் இன்னொருத்தர் வந்து ராணவை செலக்ட் பண்ணியிருக்காங்க. சும்மா விட்டாலே ராணவ வந்து இந்த வாரம் ஹெல்மெட்டாக இல்லை அடுத்த வாரம் ஹெல்மெட்டாகி போயிட்டு இருந்திருப்பாரு. பட் அவரை வந்து இவங்களே ஹீரோ ஆக்கிட்டு இருக்காங்க. சும்மா அவரை எல்லாம் டார்கெட் பண்ணி எல்லாம் ஒரு மாதிரி கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலே அவர் ரைஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்காரு. அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல Soundaryaக்கு நெக்ஸ்ட் செகண்ட் பொசிஷன்ல நின்றுட்டு இருக்காரு. Hats off to him. Raanav எதுக்கு வேர்ஸ்ட்டை செலக்ட் பண்ணாங்கன்னே நமக்கு தெரியவே இல்லை. Because Raanav பண்ண அதே விஷயத்தை தான் சத்யா பண்ணாரு. இன்ஃபேக்ட் சத்யா பண்ணதெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சலாக தான் இருந்துச்சு. ராணவ் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஜாக்லின் வழக்கம் போல் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக பேசிகிட்டு இருக்காங்க தர்ஷிகா கிட்ட. தர்ஷு நீயோட மைண்ட் செட்டில் வந்து நீ இங்கே இருக்க, ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. உடனே தர்ஷிகா ஒரு செம ரிப்ளை கொடுத்தாங்க. நீ கூட தான் இந்த வாரம்லாம் ஒன்றுமே பண்ணவே இல்லை, உன்னை கம்பேர் பண்ணுறப்ப நல்லா நல்லா தான் இருக்கா அப்படின்னு மாதிரி ஆரம்பிச்சாங்க.
ஜாக்லினுக்கு ஏன்டா இவகிட்ட வந்து கான்வர்சேஷன் ஆரம்பிச்சோம், இவகிட்ட ஏதாவது ஸ்கோர் பண்ணலான்னு பார்க்கலான்னு வந்தால் விடமாட்டிருக்காளே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை செலக்ட் பண்ண வர்ஷினி வெங்கட் அண்ட் ராணோ ரெண்டு பேருமே எல்லாருக்குமே சர்வ் பண்ணுன்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துட்டாங்க. பாவம் வர்ஷினி அதெல்லாம் சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் பார்க்குறப்பே தெரிஞ்சிச்சு. அவ்வளோதான், இதோட எபிசோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இதோட இந்த எபிசோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். பேசிக்காக இந்த எபிசோடில் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். என்னன்னா Soundarya வுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவ் போயிட்டு இருக்கு அண்ட் ராணவுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எங்கே போய் முடிய போகுதுன்றது. Stay tuned for more videos. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பாய்.